அள்ள அள்ள குறையாத செல்வமே எம் இறைவா உமது பேர் இரக்கத்தின் உதவியால் தூய ஆவியின் கொடைகளையும் கனிகளையும் எம்முள் நிரப்பி நேர்மையானதையும் உண்மையானதையும் நினைக்கவும் நிறைவேற்றவும் எம்மை தூண்டுவீராக உம்மை விடுத்து எதுவும் செய்ய இயலாத எம்மை உமது கட்டளைகளுக்கு பணிந்து வாழ எம்மை ஆசிர்வதித்து வழிநடத்தும் Amen. Almighty, ever living God, in your bounty, give us the Holy Spirit, who alone can teach us to think and do what is right and just, so that we, who without you cannot exist, may live in loving obedience to your holy will. We make this prayer. Through Christ, த்ரூ Amen. அல்ல அல்ல குறையாத செல்வமே எம் இறைவா உமது பேர் இரக்கத்தின் உதவியால் தூய ஆவியின் கொடைகளையும் கனிகளையும் எம்முள் நிரப்பி நேர்மையானதையும் உண்மையானதையும் நினைக்கவும் நிறைவேற்றவும் எம்மை தூண்டுவீராக உம்மை விடுத்து எதுவும் செய்ய இயலாத எம்மை உமது கட்டளைகளுக்கு பணிந்து வாழ எம்மை ஆசிர்வதித்து வழிநடத்தும் ஆமேன் அள்ள அள்ள குறையாத செல்வமே எம் இறைவா உமது பேரக்கத்தின் உதவியால் தூய ஆவியின் கொடைகளையும் கனிகளையும் எம்முள் நிரப்பி நேர்மையானதையும் உண்மையானதையும் நினைக்கவும் நிறைவேற்றவும் எம்மை தூண்டுவீராக உம்மை விடுத்து எதுவும் செய்ய இயலாத எம்மை உமது கட்டளைகளுக்கு பணிந்து வாழ எம்மை ஆசிர்வதித்து வழிநடத்தும் ஆமேன்